வணக்கம் நண்பர்களே, நான் ஈஸ்வரன் பேசுகிறேன். இப்போ சிங்கப்பூரில் ஒரு பெண்மணி, இங்கே பிலிப்பைன்ஸை சேர்ந்த பெண்மணி, அவங்க வந்து 34 வருஷத்துக்கு மேலே சிங்கப்பூரில் வந்து டாக்குமெண்ட் இல்லாமல் தங்கியிருக்காங்க. சொன்னால் நம்ப முடியுதா? அதான் ஓவர் ஸ்டேன்னு பேர். அதாவது ப்ராப்பரான டாக்குமெண்ட் இல்லைன்னா, ஒர்க் பர்மிட்டோ எஸ் பாஸு இ பாஸு எதுவுமே இல்லைன்னு வச்சுங்களேன், அப்போ வந்து ஓவர் ஸ்டே ஆகிடும். ஸோ இவங்க வந்து பிலிப்பைன்ஸ் நாட்டை சேர்ந்தவங்க. இல்ல பணிப்பெண்ணாக இவங்க வந்திருக்காங்க. அதாவது 1989ல் வந்திருக்காங்க இல்லப்பணிப்பெண்ணாக. ஏதோ ஒரு வீட்டில் வந்து ஜாயின் பண்ணியிருக்காங்க. அப்போ வந்து அந்த 1991ல் கவர்மெண்ட்டே வந்து இவங்களுடைய ஒர்க் பர்மிட்டை கேன்சல் பண்ணிடுச்சு. எதுக்குன்னு கேட்டிங்கன்னா, அந்த எம்ப்ளாயர் வந்து லெவி கட்டலையாம் இந்த பெண்மணிக்கு. அதாவது சிங்கப்பூரில் எப்படின்னா, ஒரு இல்ல பணிப்பெண்ணை நீங்கள் வேலைக்கு அமர்த்துறீங்கன்னு வச்சுங்களேன், அவங்களுக்கு சம்பளம் கொடுக்கணும். அதை தவிர கவர்மெண்ட்டுக்கு நீங்கள் மாதம் மாதம் லெவி கட்டணும். அது வந்து it varies from $120 $300 plus வரைக்கும் போகலாம், depending on the case. So இந்த எம்ப்ளாயர் வந்து கட்டாமல் விட்டார். அதனால் எம்ஓஎம்மில் என்ன பண்ணிட்டாங்க, 1991ல் வந்து அந்த பர்மிட்டை கட் பண்ணிட்டாங்க. ஸோ ஒன்ஸ் பர்மிட்டை கட் பண்ணியாச்சுன்னா அவங்க வந்து சிங்கப்பூரில் தங்குறதுக்கு உரிமை கிடையாது, அதாவது ரூல்ஸ் கிடையாது. பை ரைட் வந்து அவங்க she should have quit Singapore. ஆனால் அவங்க என்ன பண்ணிட்டாங்க, she continue to stay. கிட்டத்தட்ட 34 வருஷம் ஆகிப்போச்சு. இப்போ வந்து அவங்களே வந்து சரண்டர் ஆகிட்டாங்க. இந்த மாதிரி நான் தப்பு பண்ணிட்டேன், எனக்கு வந்து தெரியல, அதாவது இது ஏதோ ஒரு இது தப்புன்னு தெரியும், ஆனால் ஏன் பண்ணேன்னு தெரில எனக்கு அப்படின்னு சொல்லிட்டு சரண்டர் ஆகிட்டாங்க. இப்போ வந்து அவங்களுக்கு வயசு 72, 72 years old. So அப்படின்னா 38 வயசில் வந்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன், 34 இயர்ஸ் முன்னால். ஸோ இப்போ 34 இயர்ஸ் ஆனவுடனே 72 இயர்ஸ் ஆகிடுச்சு. இப்போ வந்து குற்றத்தை வந்து ஒப்புத்துட்டாங்க. கவர்மெண்ட்டில் வந்து அவங்களுக்கு 6 மாதம் ஜெயில் தண்டனையும் $3000 ஃபைனும் போட்டிருக்காங்க. இதில் கூட சில மக்கள்லாம் கருத்து தெரிவிச்சிருக்காங்க, இந்த மாதிரி 72 வயசு முதிய பெண்மணியை வந்து ஜெயிலெல்லாம் போட வேணாம், நீங்கள் வந்து ஃபைன் பண்ணிவிட்டு வண்டி ஏற்றிருங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுவும் ஓரளவு நியாயமாக தான் தோன்றுறது. ஏன்னா இந்த வயசில் அவங்கள ஜெயிலில் கொண்டு வச்சு 6 மாதம், அதுவும் ஃபாரினர் தான், அவங்க எப்படியும் டிபோர்ட் பண்ண போகிறாங்க. அதனால் ஏதோ ஃபைன் போட்டு டிபோர்ட் பண்ணியிருக்கலாம். எனிவே அது கவர்மெண்ட்டுடைய டெசிஷன் அது. அதே இந்த பெண்மணியோட பேர் என்னன்னு கேட்டிங்கன்னா ஃப்ளோர் டெலிசா கார்டெட்டோ அப்படின்னு. இந்த பேர்லாம் நமக்கு நுழையாது, ஃபிலிப்பினோ நேம்ஸ் இது. ஸோ அதே மாதிரி இன்னொரு பெண்மணியும் ஃபிலிப்பினோக்காரங்க தான், அவங்களும் இல்லப்பணிப்பெண்ணாக வந்திருக்காங்க. 2009ல் வந்திருக்காங்க. வந்து அப்போ வந்து கேன்சல் பண்ணிட்டாங்க, ஏதோ லெவி கட்டலை அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் இப்போ வரைக்கும் இருந்திருக்காங்க. 16 இயர்ஸாக அவங்க வந்து ஓவர் ஸ்டே பண்ணியிருக்காங்க. எனக்கு பிடிக்கவே இல்லை. அதாவது 1989, 91 அந்த டயத்துலலாம் பார்த்தீங்கன்னா சிங்கப்பூர் வந்து இந்தளவு ஒரு டெக்னாலஜிக்கல் டெவலப்மெண்ட் ஏற்படலை. அதான் கம்ப்யூட்டரைசேஷன், டிஜிட்டலைசேஷன் அதெல்லாம் அப்போ கிடையாது, எல்லாமே மேனுவல் தான்.
உங்களுக்கு வந்து இபி அப்ளிகேஷன் நீங்கள் போடணுன்னா ஃபார்ம் ஃபில்லப் பண்ணணும், ஃபோட்டோ ஒட்டணும், கையெழுத்து போடணும், போட்டு நேராக கொண்டு போய் எம்ஓஎம் ஆஃபீஸில் பணத்தை கட்டு கொடுக்கணும். அதேமாதிரி பிஆர் அப்ளை பண்ணணுன்னா ஃபார்ம்ஸ் ஃபில்லப் பண்ணி ஃபோட்டோலாம் ஒட்டி சர்டிஃபிகேட்லாம் அட்டாச் பண்ணி அங்கே நேராக கொண்டு போய் டோக்கன் நம்பர் எடுக்கணும். எடுத்துகிட்டு அங்கே உக்காந்துட்டு வெயிட் பண்ணிட்டு டோக்கன் கூப்பிட்டோன்னே அங்கே போய் சப்மிட் பண்ணணும். அந்த மாதிரி தான் அப்போ இருந்து சிஸ்டம். இந்த அளவு இந்த செல்ஃபோனும் அந்த ஸ்மார்ட் ஃபோன்லாம் அந்தளவு உபயோகத்தில் இல்லை. ஸோ டெக்னாலஜி ஆப்ஸ் எல்லாம் கிடையாது, வெப்சைட்லாம் கிடையாது. ஸோ அதனால் என்னாச்சுன்னா கவர்மெண்ட்டுக்கு இந்த மாதிரி கேஸ்களை வந்து அவங்களால ட்ராக் பண்ண முடியல. ஸோ பை ரைட் வந்து அவங்க சொல்லியிருக்கலாம், அந்த மாதிரி கேன்சல் பண்ணிட்டோம், ஸோ அந்த எம்ப்ளாயர் வந்து வண்டி ஏற்றணும் அப்படின்னு சொல்லி இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்கலாம். பட் அவங்க விட்டாங்களோ என்னவோ தெரியல, இவரும் விட்டார். ஸோ இதில் வந்து நிறைய இம்ப்ளிகேஷன்ஸ் இருக்குங்க இந்த மாதிரி கேஸில். அதாவது அந்த எம்ப்ளாயர் இருக்கார் இல்லையா, அவருடைய டியூட்டி தான் அது. தன் கீழே வேலை செய்கிற இல்ல பணிப்பெண்ணோ இல்லை ஒர்க் பர்மிட் ஹோல்டரோ யாராக இருந்தாலும் அந்த ஒர்க் பர்மிட் கேன்சல் ஆகிடுச்சுன்னா அவருடைய டியூட்டி தான் அவங்கள வந்து வண்டி ஏற்றுற டியூட்டி அவரோட தான். ஸோ அவர் பண்ண தவறிட்டார். ஸோ அவர் மேலேயும் குற்றம் இருக்குது. சப்போஸ் இவங்க வந்து வேறு ஒரு இடத்துல ஒர்க் பண்ணுறாங்கன்னு வச்சுங்களேன், இல்லீகலாக தான், ஏன்னா டாக்குமெண்ட் இல்லை, இல்லீகலாக ஒர்க் பண்ணால் அந்த புது எம்ப்ளாயர் இருக்கார் இல்லையா, அவரும் மாட்டிப்பார். ஏன்னா ஃபாரினரை வைக்கிறதுக்கு ஏதாவது டாக்குமெண்ட் இல்லாமல் வைக்க முடியாது. அவர் பாட்டில் அனாமத்தாக வச்சுருக்காரு. அதனால் அவரும் பனிஷ்மெண்ட்டுக்கு வந்து உள்ளாவார். அந்த மாதிரி இருக்குது. அப்புறம் சப்போஸ் இவங்க வந்து பார்ட் டைமாக பண்ணுறாங்கன்னு வச்சுங்களேன், அதுவும் இல்லீகலாக தான், அந்தந்த வீட்டுக்கு போய் ஒரு 2 hours 3 hours பண்ணிட்டு வரேன், கையில் காசு கொடுங்க அப்படின்னு வாங்கிக்கிறாங்க வச்சுங்களேன், அது இல்லீகல் தான் அது. பட் என்ன தான் இருந்தாலும் இவங்க வந்து ஏதாவது ஒரு இடத்துல தங்கணும், ரூம் வேணும் இல்லையா. ஸோ அந்த வாடகைக்கு ரூம் இவங்க எடுத்திருப்பாங்க எங்கேயாவது. யார் வாடகைக்கு ரூம் கொடுத்தாங்களோ இந்த பெண்மணிக்கு, அவர் வந்து மாட்டிப்பார். அதுவும் இப்போ இருக்கிற சட்டப்படி அந்த மாதிரி இல்லீகல் ஓவர் ஸ்டேயருக்கு டாக்குமெண்ட் இல்லாமல் இருக்கிறவங்களுக்கு வாடகைக்கு நீங்கள் இடம் கொடுத்தீங்கன்னா 2 வருஷம் வரைக்கும் ஜெயில் உண்டு, $6,000 வரைக்கும் ஃபைன் பண்ணலாம். ஸோ யூஸ்வலாக பார்த்தீங்கன்னா நானே பார்த்துருக்கேன், இங்கே இந்த இந்தியன் மெய்ட்ஸ் கூட என்ன பண்ணுவாங்க, அஃப்கோர்ஸ் அவங்கெல்லாம் டாக்குமெண்ட் இருக்குது, ஆனால் டாக்குமெண்ட் இருக்கிறவங்க எந்தெந்த வீட்டுக்கு மெய்டு பர்மிட் இருக்கோ அங்கே தான் தங்கணும் அவங்க பை ரைட்டு. ஆனால் ஒரு 6-7 பேர் சேர்ந்து என்ன பண்ணியிருக்காங்க, ஒரு வீட்டை வாடகைக்கு எடுத்துட்டாங்க, ஹெச்டிபி தான், ஏதோ ஒரு லோக்கல் பிஆர் பேரில் வாடகைக்கு எடுத்துகிட்டு 6 பேர் 8 பேர் அந்த மாதிரி தங்கிட்டு இருக்காங்க. அதுவும் இல்லீகல் தான். அந்த வீட்டு ஓனர் மாட்டினார்னா அவருக்கும் பிரச்சனை தான் வரும். என்னதான் அவர் பிஆர் பேரில் எடுத்தால் கூட எக்ஸ்ட்ரா ஆள் தங்கக்கூடாது, ஏன்னா ஒவ்வொரு ஆளையும் ரெஜிஸ்டர் பண்ணணும் ஹெச்டிபி ஓனர். ஸோ அந்த வகையில் அவரும் மாட்டிப்பார்.
அப்புறம் இவங்க வந்து 34 இயர்ஸாக இருந்திருக்காங்க இல்லையா? ஸோ இவங்களோட பிலிப்பீன்ஸ் பாஸ்போர்ட்டை எப்போவாவது ரெனியூவல் பண்ண வேண்டிய காலகட்டம் வந்திருக்கும். மேபி அது 5 இயர்ஸுக்கு ஒரு வாட்டியா இல்லை 10 இயர்ஸ் ஒரு வாட்டியான்னு தெரியல. என்னதான் இருந்தாலும் ரெனியூவல் பண்ண வேண்டிய ஒரு நிர்பந்தம் வந்திருக்கும். ஸோ அப்போ கூட அவங்க கண்டுபிடிக்கலையா அந்த எம்பசிக்காரங்க, அந்த கேள்வி வரும். அதுக்கப்புறம் இவங்க 34 இயர்ஸாக இருந்திருக்காங்க இல்லையா, ஏதாவது உடம்பு பிரச்சனை எப்போவாவது வந்திருக்கலாம். ஸோ டாக்டரை பார்க்க வேண்டிய தேவை இருந்திருக்கலாம். ஸோ டாக்டரை பார்த்தீங்கன்னா அவர் யூஸ்வலாக என்ன பண்ணுவார், பேஷண்ட் வந்தால் முதல்ல அந்த ஐசியோ இல்லை ஒர்க் பர்மிட்டோ அதை தான் வாங்கி பார்ப்பார். ஸோ இவரும் அதை பார்க்கலையா, அதாவது ஒழுங்கான ஒர்க் பர்மிட்டா என்ன இது எக்ஸ்பயர் ஆகிடுச்சா அதெல்லாம் பார்க்கலையா அப்படிங்கிற அந்த கிளினிக்குக்கும் அந்த ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி வரும். ஸோ அது தவிர இவங்க ஏதாவது ஃபேர் கார்டு வாங்குறது, கன்செஷன் ஃபேர் கார்டு வாங்குறது, அந்த மாதிரி எதுக்காக இருந்தாலும் அவங்க வந்து அந்த ஒர்க் பர்மிட்டை தான் கேட்பாங்க, காட்ட சொல்லி கேட்பாங்க. ஸோ அப்போ கூட அவங்க கண்டுபிடிக்கல என்னன்னு தெரியல நமக்கு. ஸோ இந்த மாதிரி ஒரு பறந்து விரிந்து எல்லா திசையிலையும் வந்து எல்லாரும் ஒரு விதத்தில் இது ரெஸ்பான்சிபிள் ஆகிறாங்க. ஸோ அதுதான் சில பேர் இந்த எப்போவுமே இந்த சோஷியல் மீடியாவில் போடுவாங்க இல்லையா, அவங்க அப்படி தான் கேட்டிருக்காங்க, எப்படி இந்த ஐசிஏவும் எம்ஓஎம்மும் எப்படி தூங்கிட்டு இருந்தாங்களா, ஏன் அவங்க 34 வருஷமாக என்ன பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு சில பேர் கேட்டிருக்காங்க. அப்புறம் சில பேர் வந்து அந்த எம்ப்ளாயர் இருக்கார் இல்லையா, அவர் ஏன் நீங்கள் அரெஸ்ட் பண்ணல, அவர் தானே பொறுப்பு. எந்த ஃபாரின் ஒர்க்கரை வேலைக்கு வச்சாலும் அவர் திடீர்னு காணாமல் போயிட்டாங்க, இல்லை பர்மிட் முடிஞ்சு போச்சுன்னா அவருடைய டியூட்டி தான் வண்டி ஏற்றுறது, அவர் ஏன் பண்ணலை, அவரை அரெஸ்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. நிறைய பேர் இந்த மாதிரி கிண்டலாலாம் போட்டிருக்காங்க. அதாவது இவங்க வேறு ஏதாவது தொழில் பண்ணி பணம் சம்பாதிச்சாங்களா அப்படின்லாம் போட்டிருக்காங்க. சிங்கப்பூரில் பார்த்தீங்கன்னா பிலிப்பீன்ஸ்லேருந்து வரக்கூடிய அந்த இல்ல பணிப்பெண்கள் தான் எண்ணிக்கையில் நிறைய பேர் இருக்காங்க. அதாவது அவங்களுக்கு சில அட்வான்டேஜஸ் இருக்குது. அதாவது அவங்க வந்து ஆங்கிலம் பேசுவாங்க, ஏன்னா அங்கே லாங்குவேஜ் வந்து இங்கிலீஷ் தான். இப்போ இதே Indonesian maids, Sri Lankan maids, Tamil maids எல்லாம் அந்த அளவுக்கு ஆங்கிலம் வராது. மேபி அவங்க கொஞ்ச நாள் கழித்து கற்றுக்கலாம். பட் ஃபிலிப்பினோஸ்க்கு வந்து உடனடியாக அந்த ஆங்கிலத்தில் கம்யூனிகேட் பண்ணுற எபிலிட்டி இருக்குது. அண்ட் அவங்க பார்க்குறதுக்கும் வெள்ளையாக இருப்பாங்க, சுமாராக இருப்பாங்க. அதனால் அவங்களுக்கு வந்து மவுஸ் அதிகம், நிறைய பேர் வேலை கொடுக்குறாங்க. அப்புறம் அவங்க ஒன்று கூடுற இடம் பார்த்தீங்கன்னா எவ்ரி வீக்கு லக்கி பிளாசான்னு ஒன்று இருக்குது ஆர்ச்சர்ட் ரோட்டில், லக்கி பிளாசா. அங்கே தான் வந்து அவங்க ஒன்று கூடுவாங்க. அவங்களுக்கு எல்லாம் அங்கே ஒரு 4-5 மாடி இருக்குது அங்கே. அது முக்கால்வாசி கடை வந்து அந்த ஃபிலிப்பினோஸ் நடத்துகிறது தான். ஏன்னா இவங்களுக்காக தான் அவங்க அந்த அந்த பிலிப்பீன்ஸ் பொருட்கள்லாம் விற்கிறாங்க. பிலிப்பீன்ஸ் லெதர் பேகு, ஷூஸு, அப்புறம் யூட்டென்சில்ஸ் அந்த மாதிரிலாம் விற்கிறாங்க. அதேமாதிரி ரெமிட்டன்ஸ் கம்பெனியும் இருக்குது ஃபிலிப்பினோஸ்க்கு பணம் அனுப்புறதுக்கான ரெமிட்டன்ஸ் கம்பெனி இருக்குது. ஸோ அந்த மாதிரி நிறைய அவங்களுக்கு ஏற்ற இடம். இப்போ எப்படி லிட்டில் இந்தியாவில் நம்ம இந்தியர்களுக்கு ஏற்ற மாதிரி நிறையா இருக்கு இல்லையா, ஷாப்ஸு, ஹோட்டல்ஸ் அந்த மாதிரி. அதே மாதிரி லக்கி பிளாசாவில் வந்து ஃபிலிப்பினோஸ்க்கு வந்து உகந்த கடைகள்லாம் நிறையா இருக்குது. என்னவோ இந்த 72 வயசுக்கு அவங்க வந்து ஒரு major part of her life she has lived in Singapore. So அவங்களுக்கு ஊரில் என்ன ஃபேமிலி இருக்கா, குழந்தை குட்டி இருக்கா, ஹஸ்பண்ட் இருக்காரா, அதெல்லாம் தெரியல நமக்கு. அவங்க வந்து ஒரு major part of the life வந்து சிங்கப்பூரில் தங்கிட்டாங்க, இல்லீகலாக தங்கிட்டாங்க. That is different thing. என்னதான் இருந்தாலும் ஒரு 72 வயசாகிற ஒரு பெண்மணிக்கு வந்து நம்ம வந்து கொஞ்சம் ஒரு கன்செஷன் காட்டலாம். அதாவது அவங்கள வந்து ரொம்ப ஒரு குற்றவாளியாக செய்யாமல், ஏன்னா ஆஃப்டர் ஆல் வயத்துக்கு தான், எல்லாமே வயத்துக்கு தான். அதனால தான் அவங்க வந்து சம்பாதிச்சிருக்காங்க. ஏன்னா சிங்கப்பூரில் வந்து அந்த டாலரில் வாங்கினீங்கன்னா அந்த பிலிப்பின் பெசோன்னு அந்த நாணயத்து பேர், அது வந்து ஒரு டாலருக்கு 40 நாணயம், 40 பெசோ என்னமோ. ஸோ அது நல்ல கன்வர்ஷன் ரேட் அவங்களுக்கு. அதனால் நிறைய பேர் வந்து இங்கே வந்து வேலை செஞ்சுட்டு போகிறாங்க. நல்லா வேலை செய்வாங்க, ரொம்ப பிரமாதமாக வேலை செய்வாங்க. உடம்பு நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும், மாங்கு மாங்குன்னு பண்ணுவாங்க. மாப் பண்ணுறது, இல்லை வீடை கூட்டுறது, இல்லை ஜன்னல் துடைக்கிறது, ஃபேன் துடைக்கிறது எல்லாம் இழுத்து போட்டுன்னு பண்ணுவாங்க. நானே 2-3 ஃபிலிப்பினோஸ் பார்த்துருக்கேன் நண்பர்கள் வீட்டில். அவ்வளோ எக்ஸலண்ட்டாக வேலை செய்வாங்க. ஏதோ ஒன்று இவங்களுக்கு இந்த மாதிரி ஒரு ஆன்டி கிளைமேக்ஸ் மாதிரி ஆகிப்போச்சு. இருந்தாலும் இவங்க வந்து என்ன பண்ணணும்னா, ரூல்ஸ் is a rule, அதை ஞாபகம் வச்சுக்கணும். ரூல்ஸை வந்து நம்ம மீறிட்டு அப்புறம் நம்ம பச்சாதாபம் கேட்டு பரிதாபம் கேட்டு கெஞ்சறது வந்து அது வந்து முறையான செயல் இல்லை. ஸோ அதனால் இப்போ இருக்கிற மெய்ட்ஸ் யாருமே வந்து இந்த ரூல்ஸ்லாம் ஞாபகம் இப்போ வந்து ரொம்ப ஏமாற்ற முடியாது. ஏன்னா இப்போ நிறையா டெக்னாலஜி வளர்ந்து போச்சு. அந்த இதெல்லாம் எடுக்கிறான், பயோமெட்ரிக்ஸ் எடுக்கிறாங்க, ஃபிங்கர் பிரிண்ட்டு, அப்புறம் ஐரிஸ் ஃபோட்டோகிராஃப்லாம் எடுக்கிறாங்க. அதாவது கண் இமை இருக்கு இல்லையா, அதெல்லாம் பண்ணி வச்சுப்பான். ஸோ முன்ன காலத்தில் பார்த்தீங்கன்னா எல்லாரும் வந்து சப்போஸ் அவருக்கு ஏதாவது பிரச்சனை, போலீஸ் கேஸ் அந்த மாதிரி அரெஸ்ட் ஆகிறோன்னா அவர் என்ன பண்ணார், ரிலீஸ் ஆனோடனே ஊருக்கு போயிட்டு வேறு பேரில் வந்துடுவார், வேறு பாஸ்போர்ட்டில் வந்துடுவார். அதே ஆள் தான் வேறு பாஸ்போர்ட்டில் வந்துடுவார். ஏன்னா அப்போது வந்து இந்த டெக்னாலஜி இல்லாதனால பிடிக்க முடியாது கவர்மெண்ட்டால். அவர் வந்து வேலை செஞ்சிட்ருப்பார், பிஆர் கூட வாங்கிடுவார், பொய் டாக்குமெண்ட்லாம் கொடுத்து, பொய் சர்டிஃபிகேட்லாம் கொடுத்து. அந்த மாதிரி நிறைய பேர் இருக்காங்க எனக்கு தெரிஞ்ச. பிஆர் வாங்கி சிட்டிசன் கூட ஆயிருக்காங்க. இப்போது எல்லாமே பொய் தான், ஒரு லைன் கூட இங்கிலீஷில் பேச முடியாது, எல்லாமே ஃபேக் டாக்குமெண்ட்ஸ் தான் கொடுத்துருக்காங்க. அந்த காலத்தில் வந்து அது கொஞ்சம் ரொம்ப ஒரு ப்ராமினெண்ட்டாக இருந்துச்சு. இந்த மாதிரி பொய் டிகிரி, எந்த டிகிரி வேணால் போட்டு கொடுப்பாங்க. லண்டன்லேருந்து ஏதாவது டிகிரி வேணும்னா சொன்னீங்கன்னா போட்டு, அதுக்கான காசை கொடுத்துட்டோம்னா உங்கள் பேர் போட்டு அந்த லண்டன் டிகிரி போட்டு ஃபஸ்ட் கிளாஸாக ஒரிஜினல் மாதிரியே இருக்கும் பார்க்குறதுக்கு, அந்த மாதிரிலாம் கொடுத்துட்டு இருந்தாங்க. இப்போது அதெல்லாம் நடக்காது. ஏன்னா இப்போ எல்லாம் வெரிஃபிகேஷன்லாம் வச்சுட்டான். இப்போது டிகிரி வெரிஃபிகேஷன் பண்ணுறது, டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் பண்ணுறது, அந்த மாதிரிலாம் வந்தாச்சு. அதனால் இப்போ வந்து இந்த மாதிரி செயல்கள்லாம் நடக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. ஏதோ இவங்க வந்து தெரியாமல் பண்ணிட்டாங்க. அவங்க வந்து சிறை தண்டனை முடிச்சுட்டு ஃபைனையும் கட்டிட்டாங்கன்னா நல்லபடியாக ஊருக்கு போய் சேரட்டும், அவ்வளோதான். மீண்டும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.